கன்னியா ராசிக்கு 2021வது வருஷத்தில் உடல்நலமும் மனநலமும் எப்படி இருக்கும்? கடந்த 3 வருஷமா காலமாக கன்னியா ராசியில் பிறந்தவங்களுக்கு உடல்நலம் பாதித்து மருத்துவ செலவுகள் அதிகமாக ஏற்பட்டது. சில பேருக்கு எதிர்பாராத வகையில் சில விபத்துக்கள் ஏற்பட்டு இருந்தது. சில பேருக்கு வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மன உளைச்சல், மன அழுத்தம், மனக்கவலைகள் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருந்தது. அர்த்தாஷ்டம சனியின் நிலை ஜென்ம ராசிக்கு சனி பார்வை ஏற்பட்டதன் காரணமாகவும் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்பட்டு இருந்தது. வரக்கூடிய 2021வது வருடத்துல சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால இனி உங்களுடைய உடல்நிலையிலையும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட கால நோயால் அவதியிருப்பவர்களுக்கு இருந்த உடல்நல பாதிப்புகள் எல்லாமே குறையும். வயதானவர்களுக்கு இருந்த கால் மற்றும் மூட்டு வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இதெல்லாம் குறையும். சுகர், பிபி, கிட்னி சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்களுக்கு பாதிப்புகள் குறையும்.